கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் எல் சுப்பிரமணியன் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் தமிழக முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் மத்திய அமைச்சருமான தங்கபாலு மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்கள் இன்று போல் என்றும் நலமாக வாழ வாழ்த்தினார்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த முன்னாள் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான எல் சுப்பிரமணியன் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது இந்த திருமண வரவேற்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான தங்கபாலு கலந்து கொண்டார் இதன் முன்னதாக வருகை தந்த தங்கபாலு மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் ராமு வசந்தன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் எல் சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவர் தங்கபாலு மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் வாலப்பாடி ராமமூர்த்தியின் மகன் ராம வசந்தன் ஆகியோர் மணமக்களான சோனியா மற்றும் சரவணநாதன் ஆகியோர் இன்றும் போல் எல்லா நலனும் பெற்று மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என அர்ச்சனை துவி வாழ்த்தினார் இந்த திருமண வரவேற்பு விழாவில் தர்மபுரி மாவட்ட தலைவர் தீர்த்தகிரி ஓசூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன் மாநகராட்சி தலைவர் தியாகராஜன் காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் சேகர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட பொருளாளர் ஜெகதேவி உமர் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ராஜகுமாரவேல் நாராயணமூர்த்தி நாஞ்சில் தே ஜேசு திட்டக்குழு உறுப்பினர் ரகு கலை பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஊத்தங்கரை ஆறுமுகம் திட்டக்குழு உறுப்பினர் ரகு வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திம்மப்பா மாவட்ட துணை தலைவர் முன்னாள் அகில இந்திய உறுப்பினர் முத்து மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சண்முகம் வின்சென்ட் இருதயம் ராதாகிருஷ்ணன் ஆறுமுகம் ராமச்சந்திரன் கல்லாவி ரவி தனஞ்சயன் கவுன்சிலர் விநாயகம் ரமேஷ் அர்னால்ட் சரவணன் செல்வராஜ் டேம் ரமேஷ் நாச்சுக்குப்பம் முன்ராஜ் கருணாமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க